Welcome to Moon Academy. முடிந்தால் வென்று காட்டு என்ற தொகுப்பில் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, டேஷீட் எண்பத்தொன்னுக்கான ஒரு ஐம்பது வினாக்கள் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பதினோராவது ஐந்தாண்டு திட்டத்தின் முக்கிய நோக்கம். பதினோராவது ஐந்தாண்டு திட்டத்தின் முக்கிய நோக்கம். ஆன்சர் வேகமான மற்றும் மேலும் உள்ளடக்கிய வளர்ச்சி. நெக்ஸ்ட் கொஸ்டின், மக்கள் திட்டம் எம் என் ராய். மக்கள் திட்டம் M N Roy. Next question, காந்திய திட்டம் ஸ்ரீமன் நாராயண். காந்திய திட்டம் ஸ்ரீமன் நாராயண். நெக்ஸ்ட் கொஸ்டின், பம்பாய் திட்டம் எட்டு தொழிலதிபர்கள். பம்பாய் திட்டம் எட்டு தொழிலதிபர்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பிரிவுகளில் நிதிக்குழு எந்த பிரிவின் கீழ் உருவாக்கப்பட்டது? இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பிரிவுகளில் நிதிக்குழு எந்த பிரிவின் கீழ் உருவாக்கப்பட்டது? ஆன்சர் ஆர்டிகல் இருநூத்தி எண்பது. Next question, make in India திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு. மேக் இன் இந்தியா திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு. ஆன்சர் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், கிழக்கிந்திய கழகத்தை லண்டனில் நிறுவியவர். கிழக்கிந்திய கழகத்தை லண்டனில் நிறுவியவர். Answer Dadabhai Naoroji. Next question, இந்திய தேசியத்தின் தூதுவர். இந்திய தேசியத்தின் தூதுவர். ஆன்சர் ராஜாராம் மோகன் ராய். நெக்ஸ்ட் கொஸ்டின், இரும்பை உருக்கி எஃகு உருவாக்கி உறுதியான இயந்திரங்களை உருவாக்கு என்று கூறியவர். இரும்பை உருக்கி எஃகு உருவாக்கி உறுதியான இயந்திரங்களை உருவாக்கு என்று கூறியவர். ஆன்சர் பாரதியார். நெக்ஸ்ட் கொஸ்டின், பெரிய புராணத்தை இயற்றியவர். பெரிய புராணத்தை இயற்றியவர் சேக்கிழார். நெக்ஸ்ட் கொஸ்டின், கொன்றைவேந்தனை இயற்றியவர். கொன்றைவேந்தனை இயற்றியவர். ஆன்சர் ஔவையார். நெக்ஸ்ட் கொஸ்டின், கலிங்கத்து பரணியை இயற்றியவர். கலிங்கத்து பரணியை இயற்றியவர். Answer Jayamkondar. Next question, Mathura விஜயத்தை எழுதியவர். மதுரா விஜயத்தை எழுதியவர். ஆன்சர் கங்காதேவி. நெக்ஸ்ட் கொஸ்டின், மலரும் மாலையும் என்ற நூலை இயற்றியவர். மலரும் மாலையும் என்ற நூலை இயற்றியவர். Answer Kavimani Desika Vinayagam Pillai. Next question, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு மெட்ராஸ் தொகுதியில் நடைபெற்ற ஒன்பதாவது பெண்கள் மாநாட்டுக்கு தலைமை தாங்கியவர் யார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு மெட்ராஸ் தொகுதியில் நடைபெற்ற ஒன்பதாவது பெண்கள் மாநாட்டுக்கு தலைமை தாங்கியவர் யார்? Answer Margaret Cousins. Next question, நீதி கட்சியின் முக்கியமான நோக்கம் எது? நீதி கட்சியின் முக்கியமான நோக்கம் எது? ஆன்சர் அரசு பணிகளில் பிராமணர் அல்லாதவர்களை பங்கேற்க செய்தல். நெக்ஸ்ட் கொஸ்டின், சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவித்தவர். சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவித்தவர். ஆன்சர் பெரியார்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், சமுதாய காரணிகளான ஒருவர் உயிர் வாழும் வாய்ப்புள்ள கால அளவு, கல்வி அறிவு மற்றும் வருமானம் ஆகியவைகளை கொண்டு கணிக்கும் குறியீடு. சமுதாய காரணிகளான ஒருவர் உயிர் வாழும் வாய்ப்புள்ள கால அளவு, கல்வி அறிவு மற்றும் வருமானம் ஆகியவைகளை கொண்டு கணிக்கும் குறியீடு. ஆன்சர் மனித மேம்பாட்டு குறியீடு. நெக்ஸ்ட் கொஸ்டின், தியாசபிக்கல் சொசைட்டி தொடங்கப்பட்ட ஆண்டு. தியாசபிக்கல் சொசைட்டி தொடங்கப்பட்ட ஆண்டு. ஆன்சர் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், தியாசபிக்கல் சொசைட்டி எங்கு தொடங்கப்பட்டது? தியாசபிக்கல் சொசைட்டி எங்கு தொடங்கப்பட்டது? Answer America. Next question, Ramakrishna மஸ் மிஷன் தொடங்கப்பட்ட ஆண்டு. ராமகிருஷ்ணா மிஷன் தொடங்கப்பட்ட ஆண்டு. ஆன்சர் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், சுத்தி இயக்கத்தை தொடங்கியவர் யார்? சுத்தி இயக்கத்தை தொடங்கியவர் யார்? Answer Dayananda Saraswati. Next question, சட்டமும் விதிகளும் மக்களுக்காகத்தான், ஆனால் மக்கள் சட்டத்திற்காகவும் விதிகளுக்காகவும் அல்ல என்று கூறியவர். சட்டமும் விதிகளும் மக்களுக்காக தான், ஆனால் மக்கள் சட்டத்திற்காகவும் விதிகளுக்காகவும் அல்ல என்று கூறியவர். ஆன்சர் காமராசர். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் மே தினத்தின் முதல் கொண்டாட்டம் யாரால் ஏற்பாடு செய்யப்பட்டது? தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் மே தினத்தின் முதல் கொண்டாட்டம் யாரால் ஏற்பாடு செய்யப்பட்டது? ஆன்சர் சிங்காரவேலர். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய முத்திரை பலம் அமைப்பு யாரால் நிறுவப்பட்டது? இந்திய முத்திரை பலம் அமைப்பு யாரால் நிறுவப்பட்டது? ஆன்சர் வாணிபம் மற்றும் தொழில் அமைச்சகம். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பொது சுகாதார மையங்களிலும் மருந்துகள் மற்றும் மருத்துவ சேவைகள் கிடைப்பதை உறுதி செய்யும் அமைப்பு. தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பொது சுகாதார மையங்களிலும் மருந்துகள் மற்றும் மருத்துவ சேவைகள் கிடைப்பதை உறுதி செய்யும் அமைப்பு. ஆன்சர் தமிழ்நாடு மருத்துவ பணிகள் கழகம். நெக்ஸ்ட் கொஸ்டின், கொடிவேரி அணை எந்த நதியின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது? கொடிவேரி அணை எந்த நதியின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது? ஆன்சர் பவானி ஆறு. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழகத்தில் இந்திரா காந்தி தேசிய பூங்கா அமைந்துள்ள மாவட்டம். தமிழகத்தில் இந்திரா காந்தி தேசிய பூங்கா அமைந்துள்ள மாவட்டம். ஆன்சர் கோயம்புத்தூர் மற்றும் திருப்பூர். நெக்ஸ்ட் கொஸ்டின், கரோலஸ் லின்னேயஸ் முன்மொழிந்த வகைப்பாட்டு முறை எது? கரோலஸ் லின்னேயஸ் முன்மொழிந்த வகைப்பாட்டு முறை எது? ஆன்சர் செயற்கை முறை. நெக்ஸ்ட் கொஸ்டின், வளநாடு வனவிலங்கு சரணாலயம் எங்கு அமைந்துள்ளது? வளநாடு வனவிலங்கு சரணாலயம் எங்கு அமைந்துள்ளது? ஆன்சர் தூத்துக்குடி.
நெக்ஸ்ட் கொஸ்டின், இன்சுலினை முதன் முதலாக கண்டறிந்தவர்கள். இன்சுலினை முதன் முதலாக கண்டறிந்தவர்கள். ஆன்சர் பேண்டிங் மற்றும் பெஸ்ட். நெக்ஸ்ட் கொஸ்டின், அகில இந்திய திரிணாமுல் காங்கிரஸ் தொடங்கப்பட்ட ஆண்டு. அகில இந்திய திரிணாமுல் காங்கிரஸ் தொடங்கப்பட்ட ஆண்டு. ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், தேசிய மக்கள் கட்சி தொடங்கப்பட்ட ஆண்டு. தேசிய மக்கள் கட்சி தொடங்கப்பட்ட ஆண்டு. ஆன்சர் ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தொடங்கப்பட்ட ஆண்டு. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தொடங்கப்பட்ட ஆண்டு. ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவின் அறிமுக செயற்கைக்கோள் எது? இந்தியாவின் அறிமுக செயற்கைக்கோள் எது? ஆன்சர் ஆரியபட்டா. நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த சுல்தானியர் ஆட்சியில் மிக அதிகமாக நிலப்பரப்பு அரசாட்சியின் எல்லையாக இருந்தது? எந்த சுல்தானியர் ஆட்சியில் மிக அதிகமான நிலப்பரப்பு அரசாட்சியின் எல்லையாக இருந்தது? Answer Muhammad bin Tughlaq. Next question, கடல்கள் செல்கலன் கட்டும் திட்டத்தை முன்னெடுத்த முகலாய மன்னர் யார்? கடல்கள் செல்கலன் கட்டும் திட்டத்தை முன்னெடுத்த முகலாய மன்னர் யார்? Answer Shahjahan. Next question, Gandasara என்று அழைக்கப்படும் ஒழுங்கான இராணுவத்துறையினை கொண்டிருந்த அரசர்கள். கண்டசாரா என்று அழைக்கப்படும் ஒழுங்கான இராணுவத்துறையினை கொண்டிருந்த அரசர்கள். ஆன்சர் விஜயநகர ஆட்சியாளர்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஷாஜகான் டெல்லியில் ஜும்மா மசூதியினை கட்ட பயன்படுத்திய அடிப்படை கட்டுமான பொருள் எது? ஷாஜகான் டெல்லியில் ஜும்மா மசூதியினை கட்ட பயன்படுத்திய அடிப்படை கட்டுமான பொருள் எது? ஆன்சர் சிவப்பு மணற்கல். நெக்ஸ்ட் கொஸ்டின், தேவி சந்திரகுப்தம் யாருடைய வாழ்க்கை வரலாற்றை பற்றி கூறுகிறது? தேவி சந்திரகுப்தம் யாருடைய வாழ்க்கை வரலாற்றை பற்றி கூறுகிறது? ஆன்சர் இரண்டாம் சந்திரகுப்தர். நெக்ஸ்ட் கொஸ்டின், எவ்வகையான மக்களாட்சி முறையை தகவல் அறியும் உரிமை வளர்த்தெடுக்க கூடும்? எவ்வகையான மக்களாட்சி முறையை தகவல் அறியும் உரிமை வளர்த்தெடுக்க கூடும்? ஆன்சர் பங்கேற்பு மக்களாட்சி. நெக்ஸ்ட் கொஸ்டின், மாநிலங்களின் மறுசீரமைப்பு ஆணையம் அமைக்கப்பட்ட ஆண்டு. மாநிலங்களின் மறுசீரமைப்பு ஆணையம் அமைக்கப்பட்ட ஆண்டு. ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், அம்பேத்கரால் அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா என விவரிக்கப்பட்டது. அம்பேத்கரால் அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா என விவரிக்கப்பட்டது. ஆன்சர் அரசியலமைப்பு தீர்வுகளுக்கான உரிமை, ஆர்டிகல் தேர்ட்டி டூ.
நெக்ஸ்ட் கொஸ்டின், குடிமக்களின் அடிப்படை கடமைகள் தொடர்பான வர்மா குழுவின் அறிக்கை ஒப்படைக்கப்பட்ட ஆண்டு. குடிமக்களின் அடிப்படை கடமைகள் தொடர்பான வர்மா குழுவின் அறிக்கை ஒப்படைக்கப்பட்ட ஆண்டு. ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், குடியரசுத் தலைவரால் ராஜ்யசபாவில் நியமிக்கப்படும் உறுப்பினர்களின் எண்ணிக்கை. குடியரசுத் தலைவரால் ராஜ்யசபாவில் நியமிக்கப்படும் உறுப்பினர்களின் எண்ணிக்கை. ஆன்சர் பன்னிரெண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவில் ஜிஎஸ்டி நடைமுறைக்கு வந்த நாள். இந்தியாவில் ஜிஎஸ்டி நடைமுறைக்கு வந்த நாள். ஆன்சர் ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், எது இமயமலையின் அதிக உயரமுள்ள பகுதிகளையும் குறைந்த உயரமுள்ள பகுதிகளையும் பிரிக்கிறது? எது இமயமலையின் அதிக உயரமுள்ள பகுதிகளையும் குறைந்த உயரமுள்ள பகுதிகளையும் பிரிக்கிறது? ஆன்சர் மத்திய பெரும் உந்தம். நெக்ஸ்ட் கொஸ்டின், கிராமப்புற கடனுக்கான உச்ச வங்கி எது? கிராமப்புற கடனுக்கான உச்ச வங்கி எது? ஆன்சர் நபார்டு வங்கி. நெக்ஸ்ட் கொஸ்டின், காமராஜரின் அரசியல் குரு யார்? காமராஜரின் அரசியல் குரு யார்? ஆன்சர் சத்யமூர்த்தி. லாஸ்ட் கொஸ்டின், ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு கிளர்ச்சிக்கு முந்தைய மற்றும் மிகவும் பிரபலமான கலகங்களில் ஒன்று. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு கிளர்ச்சிக்கு முந்தைய மற்றும் மிகவும் பிரபலமான கலகங்களில் ஒன்று. ஆன்சர் வேலூர் கலகம், ஆயிரத்தி எட்நூத்தி ஆறாம் ஆண்டு. Thank you.